சிந்தனையை தூண்டிவிட நாவாண்மை தேவை என்றால் அந்த நாவாண்மை எனக்களித்த தாயே Tamil தாயே, உன் பாதச் சுவடுகளுக்கு எனது முதல் வணக்கம். எனது உயிருக்கு, எனது உயிரான தமிழுக்கு வணக்கம் சொல்லி எனது உரையை தொடங்குகிறேன். அருமையான தலைப்பு, 21ஆம் நூற்றாண்டில் பொருளாதார சவால்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தலைப்பை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இதற்கு முன்பாக பேசி சென்ற அனைத்து நண்பர்களுமே உலக பொருளாதாரத்தை பற்றி பேசினாங்க. ஆனால் உள்ளூர் பொருளாதாரத்தை பற்றி பேசலை. நாட்டு பொருளாதாரத்தை பற்றி பேசினாங்க, ஆனால் நம்ம வீட்டு பொருளாதாரத்தை பற்றி யாருமே பேசலை. ஆனால் அதுவும் பொருளாதார சவால்கள் தான். கவிஞர் வாலி அவர்கள் அழகா ஒரு பாடல் எழுதியிருப்பாங்க. காசேதான் கடவுள் அப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியும் அப்பா, கைக்கு கை மாறும் பணமே உன்னை கைப்பற்ற நினைக்கிது மனமே, கைக்கு கை மாறும் பணமே உன்னை கைப்பற்ற நினைக்கிது மனமே. அந்த பாடல்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு சரணம் ஒன்று வரும். கல்லறை கூட சில்லறை இருந்தால் வாய் திறந்தே மொழி பேசுமடா, இல்லாதவர் சொல் எல்லாம் சபையேறாமல் போகுமடா அப்படின்னு. அந்த அளவுக்கு முக்கியமானது பணம். அந்த பணத்தை வச்சுதான் இன்னைக்கு பொருளாதாரத்தையே தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னைக்கு கடைக்கு போனோம் அப்படின்னா அன்னைக்கு 1000 ரூபாய் இருந்துச்சுன்னா போதும், சட்டை, ஃபேண்டு, டிஷர்ட் எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்துடலாம். ஆனா இன்னைக்கு கடைக்கு போனோம்னா 1000 ரூபாய் கொடுத்தா, சார் இந்த சட்டை வெறும் 999 ரூபாய் மட்டும் தாருன்னு சொல்லி 1 ரூபாயை கையில கொடுத்து அனுப்புறாங்க. நல்ல வேளை நெத்தியில வைக்காம விட்டாங்களேன்னு நினைச்சு சந்தோஷப்படணும். இன்னைக்கு தேங்காய் கடைக்காரர்கிட்ட தெனாவட்டா பேசுறோம், மளிகை கடைக்காரங்கிட்ட மல்லு கட்டி பேசுறோம், வார சந்தையில பேரம் பேசுற நாம ஷாப்பிங் மால் போனா மட்டும் சைலண்டா நின்று வாங்கிட்டு வாரோம். இப்படி இருக்கிறப்போ ஒரு பொருளாதார நிலை இன்னைக்கு பள்ளி மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா, நம்மளாம் எப்படி படிச்சு வந்திருப்போம்னா, இங்க பெரும்பான்மையானோர் வந்து அரசு பள்ளியிலிருந்து படிச்சு வந்திருப்பீங்க. அப்போ இலவசமாகவே அல்லது குறைந்த கல்வி கட்டணத்துல தான் படிச்சுட்டு வந்திருப்போம். ஆனா இன்னைக்கு 1ஆம் வகுப்பு சேர்றதுக்குள்ளேயே பார்த்தா 1,00,000 ரூபாய்க்கு வாங்கிடுறாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு விலைவாசி ஏறிக்கொண்டே இருக்கிறது. இப்படி இருக்கிறப்போ இன்னைக்கு கைபேசி முதற்கொண்டு பார்த்தீங்க அப்படின்னா, கைபேசி இருந்தாதான் இன்னைக்கு கல்வி கற்க முடியும். இன்னைக்கு எல்லாருக்குமே பார்த்தா அது ஒரு புலனத்துல ஒரு குழு ஒன்று உருவாக்கி அதுலதான் இன்னைக்கு பார்த்தா கல்வி பயிலக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருக்காங்க. அப்படிங்கிறப்போ எல்லாத்துக்குமே இன்னைக்கு பணம்ங்கிறது, இந்த பொருளாதாரம்ங்கிறது ஒரு சவாலாக தான் மாறிக்கிட்டு இருக்கு. அலைபேசி வாங்கணும், அலைபேசிக்கு மாதம் மாதம் ஆயிடுச்சுன்னா ரீசார்ஜ் கட்டணும். ஸோ இது மாதிரி எக்கச்சக்கமான பொருளாதார சவால்களை ஒரு தனி மனிதன் முதற்கொண்டு அந்த சவால்களை எதிர்கொண்டு தான் வந்துகிட்டு இருக்கோம். அதுவும் இன்னைக்கு Chennai யில ஒருத்தர் வந்து வாழ்க்கை நடத்துறது அப்படின்னா சாதாரண விஷயம் இல்லை. பொருளாதார சம்பந்தமா ஏகப்பட்ட சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆனா அது எல்லாத்தையுமே கடந்துதான் நம்ம வாழ்க்கையில வெற்றியை பெற முடியும். அது பொருளாதார சவால்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே நம்ம எதிர்கொண்டு தான் ஆக வேண்டும் என்று சொல்லி இறுதியாக கவிஞர் வைரமுத்து ஐயா அழகா ஒரு கவிதை ஒன்று எழுதியிருப்பாரு.
சுடும் வரை நெருப்பு, சுற்றும் வரை பூமி, போராடும் வரை மனிதன், மனிதன் நீ அதற்காக போராடு. அது பொருளாதார சவாலாக இருந்தாலும் சரி, எந்த சவாலாக இருந்தாலும் பரவாயில்ல, போராடு என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கடைசியா ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். இப்போ இந்த நிமிடம் வரைக்குமே நான் எந்த ஒரு ப்ரிப்பரேஷனுமே இல்லை. ஸோ அதனால என்னோட பேச்சை உதாரணமாக எடுத்தவங்களுக்கும் உதாசனமாக எடுத்தவர்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.